இப்படி இருந்த முருங்கை மரம் பார்த்தீங்களா இப்போ எப்படி ஆயிடுச்சுன்ட்டு. ஏன்னா முருங்கை மரம் எல்லாமே ஃபுல்லாகவே கழிச்சாச்சு. கழிச்சிட்டு அதில் இருந்த முருங்கைக்கீரையை எல்லாத்தையுமே எடுத்து நேர்கால 2 நாள் காய வச்சுட்டேன். காய வச்சுட்டு ஒரே ஒரு நாள் மட்டும் வெயிலில் வச்சு நல்லா பவுடர் பண்ணியாச்சு. இது பெருசாக ஷெல்ஃப் லைஃப் வராது. ஷெல்ஃப் லைஃப் வரக்கூடிய இன்னொரு மெத்தடுமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃப்யூச்சரில் வந்து நான் ஒரு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். இப்போது நமக்கு இந்த மரம் ஃபுல்லாகவுமே இருந்த கீரை எல்லாமே நமக்கு ஒரு 3/4 கிலோ அந்த அளவுக்கு தான் பவுடரே கிடச்சிது. நான் அதை எடுத்து ஒரு கண்ணாடி பாட்டில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கிட்டேன். இது நம்ம வந்து சூப் பவுடராகவோ இல்லை வந்து இட்லி பொடிக்கோ சாத பொடிக்கோ கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கர்ப்பிணி பெண்கள், ரத்த சோகை இருக்கிறவங்க எல்லாருமே வந்து காலையில் வெறும் வயிற்றில் ஒரு கிளாஸ் சுடு தண்ணியில் ஒரு அரை ஸ்பூன் கலந்து குடித்தாவே போதும். அப்படி இல்லைன்னா பேரிச்சம்பழத்தோடு கொதிக்க வச்சு குடித்தாலுமே நல்ல ரிசல்ட் இருக்கும். ஹீமோகுளோபின் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். இப்போ வெயில் நாள்னாவே வடகம் எல்லாமே பிடிச்சி வைப்பாங்க. அதான் பிடிச்சி வச்சுட்டு இருந்தாங்க. பாப்பாவும் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அச்சு வந்து ராகி சாக்கோ மால்ட்டு வேணும் வேணும்னு சொல்லிட்டு வெறும் வாயிலே எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தான். நான் அதுக்காக இப்போ வந்து பால் காய்ச்சி அதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா கூல் பண்ணிக்கிட்டேன். இது கூட வந்து நான் இப்போ ஒரு கொஞ்சமான பால் ஊற்றி நிறைய வந்து சாக்கோ ராகி மால்ட் வந்து போட்டுக்கிறேன். ஏன்னா மிக்சியில் வந்து தெறிக்குங்கிறதுக்காக கொஞ்சமாக போட்டு அடிச்சுட்டு அது கூட வந்து ஒரு 3/4 லிட்டர் பால் போல் அப்புறம் சேர்த்து தான் கிளாஸில் ஊற்றினேன். ஏன்னா இது 3லேருந்து 4 பேருக்கு வந்து ஊற்றி கொடுக்கணுங்கிறதுக்காக. இப்போ அச்சுக்கு ஒரு கிளாஸ் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு அவனுக்கு ரொம்ப ஃபேவரட் ட்ரிங்க் இது, ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
அச்சு அப்புறம் அக்கா அவங்களுக்கெல்லாம் கொடுத்துருந்தேன். அவங்களாம் குடிச்சிட்டு ரொம்பவே நல்லாயிருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. நானுமே கொஞ்சம் குடிச்சு பார்த்தா ரொம்ப நல்லா இருந்தது. சாக்லேட் மில்க் ஷேக் மாதிரி இருந்தது. மதியத்துக்கு வந்து சாதம், கருணக்கிழங்கு சாம்பார், தாமரைக்கிழங்கு பொரியல், புடலங்காய் பொரியல் பண்ணியிருந்தேன். அப்புறம் வத்தல், பருப்பு ரசம் தான் வச்சு சாப்பிட்ருந்தோம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.